அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துஆவை ஓதக்கூடிய நேரத்திலே நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு கூறுகிறார். அருமை சகோதரர்களே, இந்த குர்ஆன் வசனத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யார் இந்த துஆவை கேட்டார்கள் என்பதையும் சொல்லக்கூடிய நேரத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இந்த துஆவை கேட்டார்கள். அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எப்படி சொல்கிறான் என்றால், ஜக்கரியாவினுடைய இந்த பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம். அவருக்காக அவருடைய மனைவியை மலட்டுத்தன்மை நீக்கி சுகப்படுத்தி அவருக்கு நிச்சயமாக இவர்கள் யாவரும் நன்மைகள் செய்வதில் நம்ம இந்த துஆவை கேட்கக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்கணும் என்பதையும் இந்த வசனத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவர்கள் இருவரும் நன்மைகள் செய்வதில் விரைபவர்களாக இருந்தார்கள். இன்னும் அவர்கள் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த குழந்தை மீது ஆசை கொண்டவர்களாகவும் அல்லாஹ்வின் மீது பயத்தோடும் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். ஆசையை கொண்டும் பயத்தோடும் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். மேலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உள்ளச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று இந்த குர்ஆனுடைய வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அந்த துஆ இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனமும் நாம் சொன்ன இந்த வசனமும்
رب لا تذرني فردا وأنت خير الوارثين.